எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சம்மர் ஸ்பெஷல் நுங்கு பால் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நொங்கு இது மாதிரி எடுத்து தண்ணியில் போட்டு கழுவிக்கோங்க. கையால் கிளறெல்லாம் வேணாம், சும்மா தண்ணியில் போட்டு எடுத்தாலே போதும். அது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நொங்குல உள்ள மேலே உள்ள தோல்லாம் எடுத்துகிட்டு இது போல் நொங்கு எடுத்து வச்சுக்கோங்க. நொங்கு வாங்கும்போது நல்லா எலசாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கு தான் நொங்கு பாலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அது மாதிரி இருந்தால். அதுக்கப்புறம் இது மாதிரி போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா நொங்கு மசிச்சு வச்சுக்கோங்க. சில பேர் மிக்ஸி ஜாரில் போடுவாங்க. அப்படி போட்டால் சூடு தான். நம்ம குளிர்ச்சிக்காக தான் நொங்கே சாப்பிட்றோம். அதனால இது மாதிரி போட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. நொங்கு வந்து வெயில் காலத்தில் ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தொண்டை வறண்டு போகிறதெல்லாம் தடுக்கும். நொங்குல நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. ஏலக்காய் பவுட்ரு இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் ஏலக்காய் நசுக்கிட்டு இதில் போட்டிருக்கேன். பால் 1/2 லிட்ரு காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். பாலை இதில் விட்டுருங்க. நான் ஜீனி ஒரு கப் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஜீனி போடுமோ தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஜீனி போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டா நொங்கு பால் ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டி பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள் நொங்கு பால். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது. Thank you.